இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டு கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக, வேறே யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யோபுவை நாம் பார்க்கின்ற பொழுது, யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிறவனுமாக காணப்பட்டான். யோபு ஒரு நீதிமானாக வாழ்ந்தான். யோபு ஒரு செல்வச்சீமானாக வாழ்ந்து கொண்டிருந்தான். சகல ஆசீர்வாதமும் அவனுக்கு இருந்தது. ஆனால் எல்லா ஆசீர்வாதங்களையும் ஒரே நாளிலே இழந்து போன காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவனுடைய சரீரத்திலே கொடிய பருக்கள் என்னும் வியாதி அவனை பிடித்து கொண்டபடியினாலே ஓட்டை எடுத்துக்கொண்டு சுரண்டி கொண்டிருந்தான் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய நண்பர்கள் அவனை பார்க்க வந்தபோது உருத்தெரியாமல் இருந்தான். அவ்வளவு கொடூரமான ஒரு வியாதி அவனை பிடித்திருந்தது. ஆனால் இவை எல்லாவற்றிலும் யோபு பொறுமையோடே காத்திருந்தான். ஆண்டவருக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. யோபுவின் மனைவி சொல்லுகிறாள், நீர் இன்னுமா ஜீவனோடு கூட இருக்கிறீர்? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆனால் யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கை ஆயிருப்பேன். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார் என்று சொன்னார். கர்த்தரையே சார்ந்து கர்த்தரையே நம்பி இருந்த அந்த அனுபவத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையிலே ஆண்டவர் இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஒருவேளை கொடிய வியாதியினாலே பிடிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் கசப்பு நிறைந்த ஒரு அனுபவம் உடையதாக காணப்படலாம். ஐயோ, என்னை எல்லாரும் கைவிட்டு விட்டார்களே என்று சொல்லி நீ அழுகிற ஒரு நபராக கூட காணப்படலாம். ஆனால் உன்னை விட்டு விலகாத ஒரு நேசர் உண்டு. அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நீ அவரை நோக்கி பார்த்து, தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும், நீர் எனக்காக பிணைபடுவீராக, வேற யார் எனக்கு உதவி செய்யத்தக்கவர் என்று நீ அவரை சார்ந்து கொள்ளுகின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே சார்ந்திருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற வசனத்தின்படியே ஆண்டவருடைய வாழ்க்கையின் கசப்பை எடுத்து போட்டு மதுரமான ஒரு அனுபவத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உன்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற வியாதியை அவர் நீக்கி போட்டு உனக்குள்ளே ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கையிலே பிள்ளைகளை நினைத்து நினைத்து அழுகின்ற அந்த அனுபவத்தை பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவர் ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, காலை வேளையிலே தேவரீர் எனக்கு உதவி செய்யும், தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்று சொல்லி அவரை சார்ந்து நீங்கள் உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். உங்களுக்கும் அற்புதம் செய்கிறார். இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்கிறார். வாழ்க்கையிலே இரட்டிப்பான நன்மைகளை கொடுக்கிறார். நான் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்று சொல்லி உம்மை உறுதியாய் சார்ந்து கொள்ளக்கூடிய சத்துவத்தை தாரும். உம்மை நம்பி காத்திருக்க உதவி செய்யும். அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.